அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நாம important deserts in the world, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பாலைவனங்களை பற்றி நாம் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோங்க. மொத்தம் வந்து ஒரு பத்து பாலைவனங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோங்க. ரொம்ப முக்கியமானது. ஸோ அதில் வந்து நம்ம டீட்டெயில்டாக ஓரளவுக்கு நாம் பார்க்க போகிறோம். அது எங்கே, எந்த கான்டினென்ட்டில் இருக்குது, அதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் என்ன, அதோட ஃபீச்சர்ஸ் என்ன, இது குறித்து தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது அண்டார்டிக் போலார் டெசர்ட்டுங்க. இது ரொம்ப வந்து கோல்டான ஒரு டெசர்ட், ட்ரையான ஒரு டெசர்ட். அது பிறகு விண்டியஸ்ட் கான்டினென்ட் ஆன் எர்த். இங்கே அதிகப்படியான காற்று வீசக்கூடிய ஒரு கான்டினென்ட் தான் வந்து இந்த அண்டார்டிக் பாலைவனம் அப்படிங்கிறது. ஸோ பாருங்க, இதில் இருக்கக்கூடிய கான்டினென்ட் முழுவதுமே ஒரு மேசிவ் ஐஸ் ஷீட்டால் கவராக இருக்குங்க. ஒரு மிகப்பெரிய பனி பாறைகளால், ஷீட்டால், ஐஸ் ஷீட்டால் வந்து கவர் ஆயிருக்குன்றாங்க. இங்கே பர்சிபிடேஷன் அப்படிங்கிறது ரொம்ப லோவானது. பர்சிபிடேஷன் என்ன, மழை பொழிவு உங்களுக்கு தெரியும், ரொம்ப லோவாக இருக்கும். அதுவும் இதோட இன்டீரியர் பார்ட், இன்டீரியர் என்ன சென்டர் பார்ட்டில் இன்னுமே பர்சிபிடேஷன்ன்றது ரொம்ப லோவாக இருக்குன்றாங்க. இந்த இடத்துல மக்மர்டே ட்ரை வேலின்னு ஒரு ட்ரை வேலி இருக்குதுங்க. ஸோ இந்த இடத்துலங்க, இந்த இடத்துல ஒரு வேறு விதமான ட்ரை இருக்குன்றாங்க. அது என்ன வேறு விதமான ட்ரை? ஸோ இந்த அண்ட இந்த கண்டம் முழுக்கவே பனிப்போர்வை இல்லாத இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பனிப்போர்வை இல்லாமல் ஒரு வேறு மாதிரியான ஒரு ட்ரைனஸ் இருக்கும். ஸோ அதான் அவன் சொல்கிறேன், ஒரு மாதிரி பழுப்பு நிறைய நேரத்தில் ஒரு மாதிரி அங்கே ட்ரைனஸ் இருக்கும் அப்படின்றாங்க. சரிங்களா? இங்கே பார்க்கும்போது amount of world's fresh water frozen in this ice sheet. இங்கே இந்த ஃப்ரெஷ் வாட்டர் இருக்குது இல்லையா, சுத்தமான நீர் இருக்குது இல்லையா, ஸோ அது இங்கே மிகப்பெரிய அளவில் ஒரு ஐஸ் ஷீட்டாக வந்து ஃப்ரோசன் ஆயிருக்குன்றாங்க. நன்னீர் எல்லாமே இங்கே இருக்குதுங்க, அதுதான் சொல்கிறாங்க. அது எல்லாமே பனிப்பாறைகளால் உறைஞ்சிருக்குன்றாங்க. இதுதான் அண்டார்டிக் போலார் டெசர்ட். அடுத்து இன்னொரு போலார் இல்லையா, ஆர்டிக் போலார். அண்டார்டிக் போலாரை பார்த்துட்டு இப்போ ஆர்டிக் போலார் பார்க்கணும் இல்லையா. ஸோ அந்த அண்டார்டி அந்த ஆர்டிக் போலார் அப்படிங்கிறது நார்த்தன் ரீஜனில் இருக்குதுங்க. நார்த்தன் ரீஜியன் நமக்கு தெரியும், மேலே இருக்கக்கூடிய நார்த்தன் ரீஜனில் வந்து ஆர்டிக் இருக்கும், கீழே வந்து அண்டார்டிக் இருக்கும். சரிங்களா? நார்த்தன் நார்த்தன் மோஸ்ட் ரீஜனில் இருக்கும். இதில் என்னென்னலாம் வந்து இன்க்ளூட் ஆகும்னு பார்க்கும்போது பாருங்க, இதுதாங்க இதுதாங்க ஆர்டிக் ரீஜன். ஸோ இதில் எதெல்லாம் கன்சிடர் பண்ணோம்? Canada, Russia, Greenland and other Arctic island. இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆர்டிக் ஐலாண்டெல்லாம் வந்து இதுக்குள்ள இன்க்ளூட் ஆகும் ஆர்டிக் போலார் டெசர்ட். ஏன் இதை போலார் டெசர்ட்னு சொல்றாங்க? இங்கே அதிகப்படியான பனிப்பிரதேசமாக இருந்தாலும் அது ட்ரைனஸாக தான் கன்சிடர் பண்ணப்படும். ஸோ அதனால தான் அப்படி சொல்றாங்க. எக்ஸ்ட்ரீம்லி கோல்டு டெம்பரேச்சர், இங்கே அதிகப்படியான கோல்ட்னஸ் இருக்குன்றாங்க. Prevail through out the year, வருஷம் முழுக்க இங்கே பனிப்பிரதேசமாக தான் இருக்கும், எக்ஸ்ட்ரீம் கோல்டு டெம்பரேச்சர் தான் இருக்கும். ஸோ குறைவான லோ, வெரி லோ ப்ரெசிபிடேஷன், ரொம்ப குறைவான மழைப்பொழிவு தான் இங்கே இருக்கும் அப்படின்றாங்க. அது போல் எங்கள் வெஜிடேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பார்ஸியாக இருக்கும், அங்கங்கே தான் இருக்கும், த்ரூ அவுட்டாக இருக்காதுன்றாங்க. அதே போல் லோ க்ரோவிங் பிளான்ட்ஸ், ரொம்ப குறைவான வளர்ச்சி கொண்ட, ரொம்ப ஹைட்டெல்லாம் வளராது. ஸோ அந்த மாதிரி mosses, lichens and some hardy grasses, ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய புற்களும் இங்கே வளரும் அப்படின்றாங்க. இதில் என்னென்ன உயிரினங்கள்லாம் இருக்கும்? ஆர்டிக் ஃபாக்ஸஸ் இருக்கும், போலார் பியர்ஸ் இருக்கும், reindeer, muskoxen and seals and walruses அப்படிங்கிற இதெல்லாம் வந்து கோஸ்டல் ரீஜியனில் இருக்கும், ரொம்ப இன்டீரியர் கூட இருக்காது. இந்த கடற்கரை ஓரமாகவே இது மாதிரியான விலங்கினங்கள்லாம் இங்கே இருக்கும் அப்படின்றாங்க. இது ஆர்டிக் போலார் டெசர்ட்டுங்க.
அடுத்து சஹாரா டெசர்ட், ரொம்ப ரொம்ப அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு டெசர்ட். பாலைவனம்னாலே நம்மளுக்கு சஹாரா தான் வந்து மெயினுக்கு வரும் இல்லையா? ஸோ சஹாரா டெசர்ட் இந்த பாருங்க, it is the largest hot desert in the world. மிகப்பெரிய ஹாட்டான டெசர்ட். நம்ம மேலே பார்த்த ரெண்டுமே வந்து கோல்ட் டெசர்ட், ஆனால் இது ரொம்ப உஷ்ணமாக இருக்கக்கூடிய டெசர்ட் அப்படின்றாங்க. இது எங்கே இருக்கு? நார்த் ஆப்பிரிக்கா இருக்குதுங்க. ஸோ இது ஆப்பிரிக்கா, இது மேலே இருக்கக்கூடியதுனால நார்த் சைடு இருக்கிறதுனால நார்த் ஆப்பிரிக்கான்னு சொல்கிறாங்க. சரி, அவ்வளோதான். சரிங்களா? இது மொத்தம் ஒரு பதினோரு கண்ட்ரியில் பரவி இருக்குதுங்க. பதினோரு கண்ட்ரியில் பரவி இருக்குது. நார்த் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல நார்த் ஆப்பிரிக்கன் சைடில் ஒரு பதினோரு கண்ட்ரிஸ்ல இருக்கு. என்னென்ன country? Algeria, Chad, Egypt, Libya, Mali, Mauritania Mauritania பேர் சரியா ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியலங்க, மன்னிச்சிடுங்க. Morocco, Niger, Sudan, Tunisia and Western Sahara. இந்த பதினோரு நாடுகளில் இந்த சஹாரா டெசர்ட் ஆனது பரவி இருக்கு. ஸோ பாருங்க, இதுதான் சஹாரா டெசர்ட்டுங்க, இதுல பரவி இருக்கு. சரிங்களா? அடுத்தது அரேபியன் டெசர்ட். இந்த அரேபியன் டெசர்ட்ன்றது உங்களுக்கு பேர்லேயே தெரியும். அரேபியன் பெனின்சுலா இருக்கக்கூடிய ஒரு டெசர்ட் நம்ம பார்த்துருப்போம். சவுதி அரேபியாவில் இருக்காங்க, யமன்ல இருக்காங்க, குவைத்தில் இருக்காங்க, அங்கெல்லாமே இந்த மாதிரி பாலைவனம் தான் இருக்கு இல்லையா? ஸோ இதை அரேபியன் டெசர்ட் சொல்றாங்க. அரேபியன் பெனின்சுலார் முழுக்கவே இந்த அரேபியன் டெசர்ட் தாங்க. ஸோ பாருங்க, covers most of the Arabian peninsula. Peninsula முழுக்கவே இந்த பாலைவனம் தாங்க. Extremely hot and arid condition, ரொம்ப உஷ்ணமா இருக்கும். அதே போல் ஏரிட் கண்டிஷன் என்ன, ரொம்ப ட்ரையா இருக்கக்கூடிய பகுதி தான் வந்து இந்த அரேபியன் க இந்த அரேபியன் டெசர்ட்னு சொல்றாங்க. ஸோ பாருங்க, it extends to part of Saudi Arabia. Saudi அரேபியாவில் இருக்கும், Jordan, Iraq, Kuwait, Qatar, United Arab Emirates, Oman, Yemen, இந்த நாடுகள் எல்லாமே இந்த அரேபியன் டெசர்ட் தான் வந்து கவர் ஆயிருக்குன்றாங்க. It features some of the world's largest continuous sand desert. So பாருங்க, கண்டினியூவாக இருக்குது பாருங்க. So continuous sand desert like Rub al Khali அப்படின்னு சொல்லி கத்தாரில் எம்டி கத்தாரில் இருக்கக்கூடிய ரூபல் காலி மாதிரி ஒரு கண்டினியூஸ் டெசர்ட் அப்படின்றாங்க. அது போல இங்கே ரிச்சான oil and natural gas வந்து இங்கே அதிகமாக இருக்கும். அதனால தான் அங்கேருந்து நம்ம கத்தார்லேருந்து குவைத்துலேருந்து நம்ம பார்த்துருப்போம், இங்கேருந்து அதிகப்படியான பெட்ரோல் டீசல்லாம் வந்து உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது இல்லையா? ஸோ அங்கே அதிகப்படியான ரிச் ஆயில்லாம் வந்து நேச்சுரல் கேஸ்லாம் எங்கே அதிகமாக இருக்குங்க. ஸோ அரேபியன் டெசர்ட் நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது கோபி டெசர்ட், கோபி பாலைவனம் நமக்கு தெரியும். It stretches across part of northern and north western China. So இது வந்து சைனாங்க. இந்த சைனாவுடைய north part and north western part, north part and north western பார்ட்டில் இந்த கோபி பாலைவனமானது இருக்கும். அதே போல் மங்கோலியோட சதன் பார்ட், இது நார்த்து இது சதன், ரெண்டு பார்ட்டில் தான் இந்த கோபி பாலைவனம் அப்படிங்கிறது இருக்கு. இது வந்து கோல்ட் டெசர்ட்டுங்க. இந்த இதுக்கு முன்னாடி நாம மேலே பார்த்தது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கோல்ட் டெசர்ட் பார்த்தோம், ரெண்டு ஹாட் டெசர்ட் பார்த்தோம். இதில் வந்து அஞ்சாவதாக பார்க்க போகிறது ஒரு கோல்ட் டெசர்ட்டுங்க வித் எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் வேரியேஷன். அது என்ன டெம்பரேச்சர் வேரியேஷன்? ரொம்ப ஹாட்டாகவும் இருக்கும், ரொம்ப கோல்டாகவும் இருக்கும். இதுதான் வந்து டெம்பரேச்சர் வேரியேஷன் சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, வின்டரில் ரொம்ப கோல்டாக இருக்கும், அது வந்து சம்மரில் ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அதனால தான் அது வந்து டெம்பரேச்சர் வேரியேஷன் சொல்லுவாங்க. ஸோ வேரியேஷன் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே போல் அங்கே கோல்டும் அதே போல் ஹாட்டும் வந்து அதிகமாக இருக்கும், ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் இருக்குன்றாங்க. அதே போல் இங்கே நோன் ஃபார் ஸ்ட்ராங் விண்ட்ஸ், ரொம்ப அதி கா பலமுடைய காற்றுகள் வந்து அங்கே அதிகமாக வீசும். இந்த பாலைவன புயல்லாம் இது மாதிரியான இடங்கள்ல தான் வந்து வீசும் அப்படின்றாங்க. It is not just a sand, it's includes vast stretches of rocky terrain, gravel plains and sparse vegetation. இங்கே வெறும் வந்து மணல் மட்டுமே இருக்காதுங்கன்றாங்க. மணல் இல்லாமல் ராக்கி டெரைன், அதிகப்படியான பாறைகள் கொண்ட ஒரு பாலைவனமாகவும் இருக்கும். கிரேவல் பிளெயின், சின்ன சின்ன இந்த கற்கள் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி கூழாங்கல் மாதிரி, கூழாங்கல் சொல்ல முடியாது, சின்ன சின்ன கற்கள் கொண்ட ஒரு பிளெயினாகவும் இருக்கும். அதே போல் அங்கங்கே கொஞ்சம் வெஜிடேஷனும் இருக்குன்றாங்க எங்க இந்த கோபி பாலைவனத்தில், கோபி டெசர்ட்ல. அடுத்தது கலஹாரி டெசர்ட். இது எங்க இருக்கும்? இது வந்து சவுத் ஆப்பிரிக்கால இருக்கும். சவுத் ஆப்பிரிக்கான்றது இல்லையா, சவுத் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல இருக்கும். நம்ம நார்த் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல சஹாரா பார்த்துட்டு இல்லையா, அதே போல கலஹாரி டெசர்ட் அப்படிங்கிறது இந்த சவுத் ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டோட சவுதர்ன் பார்ட்ல இருக்குங்க. ஸோ என்னென்ன கண்ட்ரிஸை வந்து கவர் பண்ணோம்? Botswana, Namibia and South Africa, இந்த மூன்று நாடுகளை கவர் பண்ணது தான். இந்த மூணு நாடுகளை தான் இந்த கலஹாரி டெசர்ட் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. இது செமி ஆரிட் அண்டு சாண்டி சவானான்றாங்க. அது என்ன செமி ஆரிட்னா ஓரளவுக்கு பாலைவனமா இருக்குன்றாங்க. ஏன் அதனால? சவானா கிளைமேட்னா என்னன்னு பார்க்கும்போது கொஞ்சம் உயரமான புற்கள் அதிகமாக இருக்குங்க. ட்ரையான ரீஜன் தான், ஆனால் கொஞ்சம் உயரமான புற்கள் இருக்கும். அதே போல் அங்கே அங்கங்கே மரங்களும் இருக்குங்க. ஸோ இதை டெசர்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இதை ரொம்ப ப வெஜிடேஷன் அதிகமாக இருக்குதோன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு டெசர்ட்டை விட கொஞ்சம் அதிகமான மழைப்பொழிவு இருக்குங்க. ஒரு டெசர்ட்டை விட கொஞ்சம் அதிகமான மழைப்பொழிவு இங்கே இருக்குன்றாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் the hot summer, ரொம்ப அதிகமான ரொம்ப ரொம்ப அதிகப்படியாக வெப்பம் கொண்ட சம்மர் இருக்கும். அதே போல் ரொம்ப கோல்டான வின்டர்ஸ் இருக்குன்றாங்க. பாருங்க, ரெயின்ஃபால் அப்படிங்கிறது வேரியபிளாக இருக்கும். இதுதான் இவ்வளோதான் மழை பொழிவுலாம் சொல்ல முடியாது. திடீர்னு நிறைய மழை வரும், அன்பிரடிக்டபிளாக இருக்கும், வேரியபிளாக இருக்குன்றாங்க. அதே போல் Kalahari is categorised by the vast stretches of reddish sand, ரொம்ப சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மணல் வந்து இங்கே அதிகமாக இருக்கும். இன்டர்ஸ்பர்ஸ்டு வித் கிராஸ்லேண்ட், கிராஸ்லேண்டும் இருக்கும், மணல் சிவப்பு இருக்கக்கூடிய மணல் இருக்கும், கிராஸ்லேண்டாக இருக்கும், அக்காசியா உட்லேண்ட்ஸ் இருக்கும், சால்ட் பேன்ஸ், இது மாதிரி வந்து ரொம்ப கலந்து ஒரு கலவையாக இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்க, இது வந்து மடகாஸ்கருங்க. ஸோ சவுத் ஆஃப்ரிக்காலாம் நமக்கு தெரியும். சவுத் ஆஃப்ரிக்கா அப்படிங்கிறது ஏன் எதனால ஃபேமஸ் அப்படின்னா அங்கே தான் அதிகப்படியான மிருகங்கள் இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, ரொம்ப உயரமான புற்கள்லாம் வந்திருக்கும். ஸோ சவானா கிளைமேட் அங்கே இருக்கும், semi arid savanna climate. So உங்களுக்கு கொப்பன் கிளைமேட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளே அது குறித்து நம்ம கிளாஸ் எடுத்துருக்கோம். ஸோ உலக நாடுகளை பல்வேறு வகையில் வந்து பிரிச்சிருப்பாங்க. அதோடைய கிளைமேட்டை பேஸ் பண்ணி பல்வேறு பகுதியில் வந்து பிரிச்சிருப்பாங்க. அது கொப்பன் கிளைமேட் சொல்லுவாங்க.
அது ஸ்பெசிஃபிக் ஜியாகிரபியில் ஜிசிலியன் கிளாஸில் நம்மளே வந்து கிளாஸாக எடுத்திருக்கோம். ஒவ்வொரு ரீஜன் சவானா கிளைமேட்னா என்ன, ஸ்டெப்பே கிளைமேட்னா என்ன, துந்திரா வெஜிடேஷன்னா என்ன, மன்சூனல் கிளைமேட்னா என்ன, இப்படி நாம பல்வேறு விதமாக வந்து அதை பிரித்து பிரித்து நம்ம எடுத்திருக்கோம். அதோட பிளேலிஸ்ட்டு நம்மளுடைய சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிடைக்குங்க. சரிங்களா? கலஹாரி டெசர்ட் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த பேட்டகோனியன் டெசர்ட். இந்த பேட்டகோனியன் டெசர்ட் அப்படிங்கிறது சவுத் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட் இருக்கக்கூடியது. சவுத் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டுடைய சதர்ன் பார்ட் இருக்கக்கூடியதான் இந்த பேட்டகோனியன் டெசர்ட் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து இது எந்தெந்த நாடுகள் இன்க்ளூட் பண்ணுறது? Argentina, extend to parts of Chile, Argentina இருக்குது. கொஞ்சம் இங்கே வந்து சிலி அப்படிங்கிற நாட்டிலேயே வந்து இந்த பேட்டகோனியன் டெசர்ட் வந்து இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு கோல்டு டெசர்ட்டுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாக்களில் கோல்டு கரண்ட் இருக்குங்க. ஸோ கோல்டு கரண்ட் இருக்கும். இங்கே வந்து ஆண்டஸ் மவுண்டைன்ஸ் இருக்கும். சொல்லுவாங்க பாருங்க, ஆண்டஸ் மவுண்டைன்ஸ். ஸோ இங்கே கோல்டு கரண்ட் இருக்கும். அதே போல் இங்கே ஆண்டஸ் மவுண்டைன்ஸ் இருக்கும். இப்போ ஒரு வார்மான கரண்ட்டாக இருக்கும்போது அங்கே என்ன ஆகும், அங்கே எவாபரேஷன் நடக்கும் நடைபெறும். அது மூலமாக நமக்கு கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால் வந்து நடைபெறும். அதே போல் இங்கே இருந்தாலும் ஓரோகிராஃபி ரெயின்ஃபாலும் நடக்கும். ஸோ இங்கே அதிகப்படியான வெப்பம் இல்லைனாலும் இங்கே மழை இங்கே மலைகள் இருக்கிறதுனால ஓரோகிராஃபி ரெயின்ஃபாலாவது நடக்கும். ஸோ அதுக்குமான சாத்தியம் இல்லாதனால இந்த இடத்துலலாம் வந்து நமக்கு இந்த பேட்டகோனியன் டெசர்ட் ஆனது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஸோ இது வந்து ஸ்ட்ராங் வெஸ்டர்லி விண்ட்ஸ், இந்த வெஸ்ட் பக்கமாக வீசக்கூடிய காற்று வீச வெஸ்டர்லி விண்ட்ஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. The landscape consist of steppe climate இருக்கும், பிளாட்டியூஸ் இருக்கும், கேனியன்ஸ் இருக்கும். ஸ்டெப்பே கிளைமேட்னா என்ன? கிராஸ்லேண்டுங்க. ரொம்ப குறைவான உயரம் கொண்ட புற்கள் இருக்கும். அதுதான் வந்து ஸ்டெப்பே கிளைமேட்டுக்கு. மரங்களே அங்கே அதிகமாக இருக்காது, ஒன்லி ஸ்டெப்பே கிளைமேட் தான். பிளாட்டியூ பீடபூமிகள் அதிகமாக இருக்கும். பிளாட்டியூனா என்ன? ஸோ ஒரு மவுண்டைன், அந்த மவுண்டனோட டாப் ஆனது ஒரு சமதளமாக இருக்கும். அது பேர் தான் வந்து பிளாட்டியூன்னு சொல்லுவாங்க. அதே போல் அது வந்து ஒரு ஸ்டீப்பாக இருக்கும். ஒரு பழைய ஒரு மலை அப்படிங்கிறது எப்படி ஒரு மாதிரி ஒரு கர்வேச்சர் டைப்பில் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி கோன் ஷேப்பில் இருக்கும் இல்லையா, அந்த கோணிகள் ஷேப்பில் இல்லாமல் ஒரு மாதிரி வந்து ஸ்ட்ரிப்பாக கொஞ்சம் வெட்டி விட்ட மாதிரி இருக்குங்க. அதுக்கு பேர் தான் வந்து பிளாட்டியூன்னு சொல்லுவாங்க. கேனியன்ஸ் நம்ம பார்த்துருப்போம். ஸோ கேனியன்ஸ் அதே மாதிரி தான், ரெண்டு பக்கமும் வந்து ஒரு ஒரு வெட்டி விட்ட மாதிரி இருக்கும், இடையில போய் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடங்கள் தான் வந்து இந்த இடங்கள்ல எங்கே இந்த பேட்டகோனியன் டெசர்ட்டில் கலந்து இருக்குன்றாங்க. ஒன்லி வந்து சாண்ட் மட்டுமே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பேட்டகோனியன் டெசர்ட்டுங்க. அடுத்தது கிரேட் விக்டோரியா. இந்த விக்டோரியா டெசர்ட்னாலே நம்மளுக்கு மைண்டுக்கு எங்கே வந்துடணும்? ஆஸ்திரேலியா தான் வரணும். ஆஸ்திரேலியாவுடைய வெஸ்டர்ன் பார்ட், ஆஸ்திரேலியாவுடைய வெஸ்டர்ன் பார்ட்ல இருக்குது. அதே போல் ஆஸ்திரேலியாவுடைய சவுத் பார்ட்ல இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன், இது வந்து சவுத்துங்க. ஸோ எல்லாம் ஒன்று தான் நம்மளுக்கு பெஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங்காக. இது ஆஸ்திரேலியாவுடைய ஒரு லார்ஜஸ்ட் டெசர்ட்டுங்க. ஆஸ்திரேலியாவுடைய ஒரு மிகப்பெரிய டெசர்ட் தான் கிரேட் விக்டோரியா. இந்த landscape features stand sand dunes, அந்த மணல் மேடுகள் அங்கே அதிகமாக இருக்கும். கிராஸ்லேண்ட் பிளெயின்ஸ் இருக்கும், சின்ன சின்ன புற்கள் கொண்ட சமவெளிகள் இருக்கும். ஏரியாஸ் ஆஃப் டெசர்ட் பேவ்மெண்ட். பேவ்மெண்ட்னா என்ன? நம்ம வீட்டில் இப்போ ஒரு பேமெண்ட் வச்சிருப்போம் இல்லையா, இந்த கற்கள்லாம் வச்சு ஒரு பேமெண்ட் நடைபாதை மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ அது போல் நிறைய கற்களை கொண்ட இந்த பேவ்மெண்ட் மாதிரி இருக்குன்றாங்க. சால்ட் லேக், உப்பு ஏரிகள் அங்கே அதிகமாக இருக்குன்றாங்க. It has a very arid climate with low and irregular rainfall. இங்கே வந்து ரொம்ப வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதே போல் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது இர்ரெகுலர் இருக்கும். இந்த டைமில் தான் வந்து மழை பொழியும் அப்படிங்கிறதுலாம் கிடையாதுன்றாங்க. இது வந்து கிரேட் விக்டோரியா டெசர்ட்டுங்க. அடுத்தது சிரியன் டெசர்ட். பேரே இருக்குது சிரியன் டெசர்ட்னா என்னன்னு சொல்லிட்டு சிரியாவில் இருக்கக்கூடிய டெசர்ட். அதாவது நம்ம பார்த்துருவோம் அரேபியன் டெசர்ட்டுக்கு அடுத்து வரக்கூடியது தான் வந்து இந்த சிரியன் டெசர்ட்டுங்க. நம்ம பார்த்துருப்போம் லாஸ்ட் கிளாஸில், இது வரைக்குமே கவர் ஆயிருக்கும் அரேபியன் டெசர்ட் அப்படிங்கிறது. ஸோ இது பக்கத்துல இருக்கக்கூடியது தான் சிரியன் டெசர்ட். இது எந்தெந்த நாடுகளை வந்து கன்சிடர் பண்ணோம்? Syria, Jordan, Iraq and Saudi Arabia. அந்த நாடுகளை கொண்டு தான் வந்து சிரியன் டெசர்ட். இது வந்து ரொம்ப ஹாட்டான டெசர்ட். அது பேர் வந்து ஒரு ஏரிட் கிளைமேட் வந்து இங்கே இருக்கும் அப்படின்றாங்க. ரெயின்ஃபால் வந்து கண்டிப்பாக குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? அரேபியன் டெசர்ட் வந்து ரொம்ப கோல்டான டெசர்ட்னால இது இதுவும் வந்து கண்டிப்பாக ஒரு hot desert, sorry sorry Arabian desert அப்படிங்கிறது ரொம்ப ஹாட்டான டெசர்ட் அப்படிங்கிறதுனால இதுவும் கட்டாயம் ஹாட்டான டெசர்ட்டாக தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து கிரேட் பேசின். இந்த கிரேட் பேசின் அப்படிங்கிறது ஒரு கோல்ட் டெசர்ட்டுங்க. Largest area of continuous endorheic watersheds in the North அமெரிக்கான்றாங்க. இந்த கண்டினியூஸ் எண்டோர்ஹைக்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மழை பொழியுதுன்னு வச்சுங்களேன், அந்த மழை ஒரு இடத்துல மழை பொழியுது அப்படின்னா அந்த தண்ணியானது அந்த இடத்துல இருந்து வெளியே போகும் இல்லையா? அப்படி போகாம அந்த இடத்துல பிளாக் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கண்டினியூஸ் எண்டோர்ஹைக்னு சொல்லுவாங்க. அதாவது இங்க இங்க பெய்யக்கூடிய மழையானது, ஸோ பாருங்க, நான் இந்த meaning that all precipitation within the basin evaporates, sinks underground or for flow into lake that have no outlet to the ocean. அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல பெய்யக்கூடிய மழையானது ஒன்று எவாபரேட் ஆகும், இல்லைன்னா மண்ணுக்குள்ள போயிடும், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ஏரிக்கு போகும். ஆனால் அந்த ஏரியிலேருந்து கடலுக்கு போகாதுங்க. அதாவதுங்க ஒரு இடத்துல மழை பொழியுது அப்படின்னா அந்த மழையானது டைரெக்டாக கடலில் போய் தான் வந்து கலக்குங்க. அந்த மழை தண்ணீர் வந்து டைரெக்டாக வந்து கடலில் போய் தான் வந்து கலக்கும். அப்படி கலக்காத ஒரு அந்த சோர்ஸ், அந்த வாட்டர் சோர்ஸை கண்டினியூஸ் எண்டோர்ஹைக்னு சொல்லுவாங்க. அது ஒரு பிளாக்டு பேஸ்ன்னு சொல்லுவாங்க. பிளாக்டு பேஸ்ன்னு தான் வந்து கண்டினியூஸ் எண்டோர்ஹைக்னு வாங்க. சரிங்களா? சரி, அடுத்து it spans across much of Nevada, Utah and portions of California, Oregon, Idaho and Wyoming. இது எல்லாமே பாருங்க, இது எல்லாமே United States of America and Canada ரெண்டுத்துலையுமே இருக்கக்கூடிய ஒரு பகுதி தாங்க. ஸோ பாருங்க, கனடாவிலேயும் இருக்கு, யுனைடெட் ஸ்டேட்ஸ்லையும் இருக்கு. ஸோ கிரேட் பேசின் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்தது ஸோ ஒரு பத்து நம்ம பார்த்துட்டுங்க. ஸோ இந்த கிளாஸில் ஒரு பத்து டெசர்ட்டை பற்றி பார்த்துங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இப்போ ப்ராக்டிஸ் கொஷினுங்க. ப்ராக்டிஸ் கொஷின் இப்போ மேலே நடத்தணும் இல்லையா, அதுலேருந்து ஏதோ ஒரு பார்ட் எடுத்து நான் உங்களுக்கு கொஷினாக கொடுத்துருக்கேன். பாருங்க, which of the following countries are part of both the Sahara and OPEC? ஒபெக்னா organisation of petroleum exporting country. ஒபெக்னா என்ன? பெட்ரோலியம் எந்த கண்ட்ரி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுதோ அதான் வந்து ஒபெக்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த கண்ட்ரியில் சஹாரா டெசர்ட்டும் இருக்கு, அதே போல் அந்த கண்ட்ரியானது பெட்ரோலியத்தையும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுதுன்றாங்க. ஸோ என்னென்ன country? Algeria, Egypt, Libya and Sudan. இந்த நாலு நாடுகளில் எந்தெந்த நாடுகள்லாம் இந்த ரெண்டு டேர்மையும் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுது, இந்த ரெண்டு கண்டிஷன்ஸும் ஃபுல்ஃபில் பண்ணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டை சொல்லுங்க. ஆப்ஷன் ஏவா, பியா, சியா, டியா? சரிங்களா? இதுக்கான ஆன்சரை கீழே கமெண்ட்டை சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்கு சரியான ஆன்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்கும், அங்கே போய் தெரிஞ்சுங்க. ஒருவேளை அந்த டெலிகிராம் சேனல் இல்லை, ஸோ இதோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டெலிகிராம் சேனல் கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் வேலையாக இருப்பேன் அப்படிங்கிறதுனால என்னால் அப்லோட் பண்ணிருக்க முடியாது. ஸோ மன்னிச்சுங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.